ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி, பழைய ஏற்பாட்டில் ஆவியானவர் யார் யார் மேல் வந்து இறங்கினார். பழைய ஏற்பாட்டில் ஆவியானவர் யார் யார் மீது வந்து இறங்கினார். முதலாவது மோசே மீது. இது எண்ணாகமம் பதினொன்று அதிகாரம் பதினேழு. ரெண்டாவது இஸ்ரவேலின் எழுபது மூப்பர்கள் மீது வந்து இறங்கினார். எண்ணாகமம் பதினொன்று இருபத்தைந்து. மூன்றாவது பிலேயாம் மீது. இது எண்ணாகமம் இருபத்தி நான்கு வசனம் ரெண்டு. நான்காவது ஒத்னியேல் ஒத்னியேல் என்ற அவர் மீது இறங்கினார். நியாயாதிபதி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனமும் பத்தாவது வசனமும். ஐந்தாவது கிதியோன் மீது. இது நியாயாதிபதி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். ஆறாவது யெப்தா மீது. யெப்தா நியாயாதிபதிகள் பதினொன்று இருபத்தொன்பது. ஏழாவது சிம்சோன் மீது. இது நியாயாதிபதிகள் பதினான்காவது அதிகாரம் வசனம் ஐந்து ஆறு. எட்டாவது சவுல் மீது. இது நியாயாதிபதிகள் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஒன்பதாவது தாவீது மீது. இது ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பத்தாவது சவுலுடைய சேவகர்கள் மீது. இது ஒன்று சாமுவேல் பத்தொன்பது அதிகாரம் இருபதாவது வசனம். பதினொன்றா பதினொன்றாவது எலிசா மீது. இது ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினைஞ்சு வரை உள்ள வசனங்களில் பார்க்கலாம். பன்னெண்டாவது அமா அமாசாயி அமாசாயி மீது. இது ஒன்று நாளாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். பதிமூன்றுல பார்க்கின்ற பதிமூன்றாவது அசரியா மீது. இது ரெண்டு நாளாகவும் வசனம் பதினை அதிகாரம் பதினைந்து வசனம் ஒன்று. பதினான்காவது சகரியா மீது. இது ரெண்டு நாளாகவும் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் இருபது. இவ்வண்ணமாக பழைய ஏற்பாட்டு நாட்களிலும் இவ்வளவு இத்தனை பேர் மீது பரிசுத்தாவியானவர் இறங்கியிருக்கின்றார். குறிப்பிட்ட வேலைகளுக்காக கர்த்தர் தம்முடைய சித்தமான தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள், தனிநபர்கள் மீது குறிப்பிட்ட காரியங்களுக்காக கர்த்தர் ஆவியானவரை இறக்கியிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தை இப்பொழுது பார்க்கின்ற போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு எத்தனை பேரோ அத்தனை பேருக்கும் பரிசுத்தாவிக்குள் முத்திரை நாம் போடப்பட்டு பரிசுத்தாவியால் நிறைய ஆண்டவர் உதவி செய்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை நீங்கள் படித்து பார்த்து ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.